Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பௌஷரில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் போயிட்டுருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் எந்த பிளேஸுன்னு சொல்லிட்டு அப்புறமாட்டு சொல்கிறேன். லாஸ்ட் வீக்கு ஃப்ரைடே ஹாலிடே அப்போ தான் வெளியே போயிருந்தோம். ஆல்ரெடி ஒரு 7 ஃபேமிலி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து கடைசியாக தான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து சைட் ஒர்க்னால லாஸ்ட் 1 வீக்காக வெளியில் இருக்காங்க. அதனால் வந்து திடீர்னு நம்ம ஜோதி அக்கா ஃபேமிலி தான் வந்து நம்மளையும் கூட்டிகிட்டு போனாங்க அவங்க காரில். அதுக்கப்புறமாட்டு அவங்க கூட நாங்களும் வெளியில் போயிருந்தோம். இதான் என்னோடய நைட் அவுட் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம். எப்போவுமே வந்து நாங்கள் வெளியில் போனால் மத்தியானம் அந்த மாதிரி டைம்லலாம் போயிட்டோம்னா 10 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவோம். இதுதான் 10 மணி தாண்டி இதுதான் என்னோடய ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. விடிய காலையில் 3 மணி வரைக்கும் நாங்கள் வந்து muscat இல் வந்து என்ஜாய் பண்ண ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸும். இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நாங்கள் ஒரு 5 மணி பக்கமாக வீட்டில் இருந்து கிளம்புனோம். சாயங்காலம் ஒரு 6 o'clockகுள்ளே வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம். அப்புறம் நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொருத்தராட்டு. வந்ததுக்கப்புறமா உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆளாளுக்கு ஒவ்வொரு டிஷ் வந்து வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஒரு ஆள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொண்டு வந்தாங்க. ஒரு ஃபேமிலிஸ் வந்து காலிஃப்ளவர், ஒரு family corn, chicken, barbeque chicken பண்ணுறதுக்கு மேக்னேட் பண்ணி எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அதனால் சரி அப்படி சொல்லிட்டு வந்து கொஞ்சம் நேரம் அரட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டு வந்து ஒரு பக்கம் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஒரு பக்கம் barbeque போடுறதுக்கும் எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த ஸ்டவ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒருத்தவங்க கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த குட்டி ஸ்டவ் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம குட்டீஸ் எல்லாம் வந்து ஒரு முட்டை அளவுக்கு வந்து ஒரு குழி வந்து தோண்டியிருந்தாங்க அந்த மணலில். அதுக்குள்ளே வச்சு தான் நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணோம். வெளியில் வச்சு ஃப்ரை பண்ணாக்கி இந்த எண்ணெய் வந்து ஹீட்டே ஆகலை. ஒரு 15-20 நிமிஷமாட்டு இருந்தோம், ஹீட்டே ஆகலை, ஃப்ரை பண்ணவே முடியலை. அதுக்கப்புறம் நம்ம குட்டீஸ் தோண்டின குழிக்குள்ளே வந்து இந்த ஸ்டவ்வை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஃப்ரை பண்ணோம். ரொம்பவே சூப்பராட்டு வந்து ஃப்ரை பண்ணிட்டோம் ஓரளவுக்கு. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே ஒவ்வொரு ஃபேமிலியில இருந்தும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, அப்புறமாட்டு காலிஃப்ளவர் மசாலா போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறமாட்டு கார்லிக் ப்ரெட் இந்த பக்கமாட்டு வந்து பார்பிக்யூவில் வச்சு ரெடி பண்ணதுக்கு இந்த பக்கமாட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக ஒவ்வொரு வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. லைனாக சாப்பிட்டுக்கிட்டே தான் இருந்தோம். ஒரு 8 மணிக்கு அப்புறமாட்டு வந்து ஒவ்வொன்றா ரெடி பண்ணி ரெடி பண்ணி தர தர நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக போச்சு. இது ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம். நல்லா இருந்தது. யாராவது இதுக்கு முன்னாடி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி எனக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் அந்த பக்கம் வந்து சிக்கன்லாம் வந்து barbeque போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா கார்னும் இந்த பார்பிக்யூவில் வச்சு சுட்டு கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நம்ம வந்து வேக வச்சு தான் சாப்பிட்ருக்கோம். இந்த மாதிரி சுட்டு நான் நீ சாப்பிட்டேன்னா ரொம்பவே சூப்பராக இருந்த டேஸ்ட்டு. இருட்டில் இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது இந்த அளவுக்கு தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப வெளிச்சமாக இல்லை. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்படியே வெளியிலையும் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களோட விளையாண்டுட்டு ஜாலியாக இருந்து. என் பொண்ணை பாருங்கள், இங்கே ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்டுட்டு இருக்கா. சிக்கன்லாம் அந்த அளவுக்கு எடுக்கல, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மட்டும் தான் அது சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்புறமா பரோட்டா எல்லாமே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பரோட்டாலாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம் எல்லோரும்.
நல்லா தெரியுது. அப்புறமேட்டு டின்னர் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறமாட்டு நல்லா ஸ்பீக்கரில் சாங்லாம் கேட்டுட்டு நல்லா அரட்டை அடித்ததுக்கப்புறமாட்டு வந்து ஒரு 2 மணி பக்கம் வந்து ஒரு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு மின்ட் அண்ட் லெமன் டீ நம்ம சக்தி அக்கா வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த குளிருக்கு வந்து ரொம்பவே இதமாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் பை பை சொல்லிவிட்டு ஒரு 3 o'clockல வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 2:30க்கெலாம் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.